பண்ணிட்டியா?
ஆ போதும் போதும்.
செம்ம கலர், செம்ம கலரு.
சென்டராக இருக்கிறது தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாங்கள் மாடி தோட்டத்தில் தர்பூசணி அறுவடை பண்ண போகிறோம். எப்படி இருக்குது பார்க்கலாம் வாங்க. சைஸ் எப்படி இருக்கு பாரு ஹரி,
நல்ல சைஸ்ண்ணா.
செம்மையாக வந்துருக்குல்ல.
இங்கே பாருங்க தர்பூசணி.
நடவு செஞ்சு ஒரு எழுபத்தஞ்சி நாள் ஆகுதுங்க. எழுபத்தஞ்சி நாளில் சைஸ் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இது வந்து ஆர்கானிக்காக எந்த ஒரு கெமிக்கலும் போடாமல் நாங்கள் வந்து இதை விளைவிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு காய் இதுதான். இன்னும் நிறைய பிஞ்சு இருக்குது.
இப்போ பாருங்கள், இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோ சைஸுக்கு வந்திருக்கும். இப்போது இதுதான் கரெக்டான ஸ்டேஜ் சாப்பிட்றதுக்கு. இந்த கீழே வந்து இந்த மாதிரி ஒரு பழுப்பு கலர் வரணும். அதே மாதிரி இந்த கோடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோடு கொஞ்சம் விட்டுருக்கணும், கண்டினியூஸாக இருக்கக்கூடாது. கரெக்டான ஸ்டேஜ் நம்ம இப்போ எடுத்துடலாம். இதே வந்துச்சு பாருங்க. இது ஏலியன் மண்டை மாதிரி இருக்குது. வாங்க கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
மாடி தோட்டத்தில் தர்பூசணி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க மண் கலவையில் அதிக அளவில் தொழு உரத்தை பயன்படுத்துங்க. இதுக்கு வந்து மீன் அமிலத்தை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு பூச்சி தாக்குதலும் இல்லாமல் இருக்கும். சாம்பல் கூட ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா காய்கள் வந்து கொஞ்சம் பெருசாக வரும். ஏன்னா தர்பூசணிக்கு நிறைய சத்துக்கள் தேவைப்படும். சரியான பராமரிப்பு இல்லாததுனால எனக்கு கொஞ்சம் சின்னதாக தான் கிடச்சிருக்கு. நீங்கள் சரியாக பராமரிச்சிங்கன்னா உங்களுக்கு பெரிய பழங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சாப்பிட்டு உக்காந்துக்கிட்டா பாருங்க. ம் ம் ஆ போதும் போதும்.
கட் பண்ணிட்டியா? செம்ம கலர், செம்ம கலரு. சேச்சுக்குட்டி நல்லா விளைஞ்சிருக்குல்ல, விதை வந்து நல்லா கருப்பாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க.
சூப்பராக இருக்குது. ஸ்மெல்லே செம்ம ஸ்மெல்லு வருது. தெரியுதா ஸ்மெல்லு?
இது பாத்தியா, நல்லா விளைஞ்சிருக்கு பாரு.
ம்
இதே வந்து இன்னும் கொஞ்சம் நாள் முத்த விட்டோன்னு வச்சுக்க, நார் ஓடியும்.
ம் ம்
நார் ஓடிச்சுன்னா நல்லா இருக்காது.
ம் ம்
கையை கட் பண்ணி பாருங்க.
நண்பர்களே, நீங்கள் பார்க்குற இந்த தர்பூசணி அஞ்சு கிலோ தாங்க இருக்கும். இதுவே விவசாய நிலத்தில் விளைஞ்சிருந்தால் குறைந்தபட்சம் பதினஞ்சு கிலோலேருந்து இருபது கிலோ இருந்திருக்கும். பெரும்பாலும் இந்த தர்பூசணி இயற்கை முறையில் விளைவிக்கிறதே இல்லை. நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்றதுல தொண்ணூத்தொன்பது சதவீதம் ரசாயனங்களை பயன்படுத்தி தான் விளைவிக்கிறாங்க.
ம் இந்தா எடுத்து சாப்பிடு.
எப்படிம்மா இருக்கு?
செமையா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குண்ணா.
எனக்கு ஒரு பீஸ் கொடு.
இதான் இதான் டேஸ்டான பார்ட்டு. எப்பவுமே அந்த சென்டராக இருக்கிறது தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்தாங்க.
பூச்சிக்கொல்லி பயன்படுத்தாத ஒரு தர்பூசணியை சாப்பிட்றது ரொம்பவே அரிதான விஷயம் ஆயிடுச்சு. என்னோடய மாமா கூட தர்பூசணி விவசாயம் தான் செய்கிறாரு. ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் பத்து டன்னும் அதிகபட்சமாக பதினஞ்சு டன்னும் அறுவடை பண்ணுறதா சொல்கிறாரு. தினந்தோறும் சொட்டு நீர் பாசனம் மூலமாக ரசாயனங்கள் கலந்து விடுறதுனால தான் இந்த அளவுக்கு மகசூல் எடுத்தேன் அப்படின்னு சொன்னார்.
அதோடு அவர் சொன்ன விஷயத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் தர்பூசணியே வாங்கி கொடுக்க மாட்டீங்க. நூற்றி இருபது டன் இந்த போகத்தில் மட்டும் அறுவடை பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரு பழம் கூட நான் சாப்பிடலப்பா அப்படின்னு சொன்னார். ஆனால் எங்கள் வீட்டுக்கு வரும்போது நிறைய பழங்களை எடுத்துகிட்டு வருவார், நாங்களும் சாப்பிடுவோம். ஆனால் எங்களுக்கு தெரியாது இவ்வளோ ரசாயனங்கள் கலந்து தான் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காகவே நான் என்னோடய மாடி தோட்டத்தில் இயற்கை முறையில் இந்த பழத்தை வந்து விளைவிச்சேன். அவர்கிட்ட விதையை கூட நான் வாங்கலை. ஏன்னா அவர்கிட்ட இருக்கிற விதை கூட பார்த்திங்கன்னா ரசாயனங்கள் கலந்த விதைகள் தான் வச்சுருந்தார்.
கமல் இந்தா கமல் இந்தாடா.
இதுக்காக நான் வந்து நம்ம சென்னை வேளச்சேரியில் இருக்கிற யாழினி கார்டனில் தான் நான் இந்த விதையை வாங்கினேன். இந்த விதைகளை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களோட வெப்சைட்டோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போயிட்டு பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
ம் சூப்பர். இவங்களுக்காக தான் இந்த தோட்டமே.
கடி நல்லா கடி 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 நல்லா கடி.
வேடு சென்டர் செம்மையாக இருக்குது.
தர்பூசணியை பொறுத்த வரைக்கும் எழுபது நாள்லேருந்து எண்பது நாளுக்குள்ளவே முழு அறுவடையும் முடிஞ்சிடும். அதனால் நம்ம மாடி தோட்டத்தில் சுலபமாக வளர்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.